வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பாலம் இடிந்து விழுந்து கோர விபத்து. மாஹியாற்றில் மூழ்கிய வாகனங்கள். விபத்தில் மூன்று பேர் உயிரிழப்பு, ஐந்து பேர் படுகாயம். பீகாரில் நிரந்தர குடியுரிமை பெற்ற பெண்களுக்கு மாநில அரசு பணிகளில் முப்பத்தி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன் பீகாரில் வசிக்கும் பிற மாநில பெண்களும் இந்த இடஒதுக்கீட்டை பெற்று வந்தனர். தற்போது நிரந்தர குடியுரிமை பெற்ற பெண்கள் மட்டுமே இந்த இடஒதுக்கீட்டை பெற முடியும் என மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. திருப்பூரில் எம்ஜிஆர் நகர் பகுதியில் அடுத்தடுத்து சிலிண்டர்கள் வெடித்ததில் நாற்பத்தி இரண்டு தகர கொட்டகை வீடுகள் தரைமட்டம். புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்கியிருந்த அங்கு தொடர்ச்சியாக நான்கு சிலிண்டர்கள் வெடித்துள்ளன. உயிர் சேதம் இல்லை என தகவல். ராஜஸ்தான் மாநிலம் ச்ரூ பகுதியில் இந்திய விமானப்படையின் ஜாகுவார் ரக போர் விமானம் விழுந்து விபத்து, பைலட் உயிரிழப்பு. ஜாகுவார் ரக விமானம் விபத்தில் சிக்குவது கடந்த மூன்று மாதங்களில் இது இரண்டாவது முறையாகும். சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க விசா இன்றி பயணிக்கும் முறையை மேலும் எழுபத்தி நான்கு நாடுகளுக்கு விரிவுபடுத்தியுள்ளது சீனா. இத்திட்டம் வரும் முப்பதாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இதன் மூலம் முப்பது நாட்கள் வரை அந்நாட்டில் தங்கிக் கொள்ளலாம். ஆனால் இந்த நாடுகளின் பட்டியலில் இந்தியா இடம்பெறவில்லை. இமாச்சல பிரதேசத்தின் மாண்டி பகுதியில் மழை வெள்ளத்தின் போது நள்ளிரவில் குரைத்து அறுபத்தி ஏழு பேரின் உயிரை காப்பாற்றியுள்ளது ஒரு வளர்ப்பு நாய். நாய் குரைத்ததால் உரிமையாளர் வெளியே வந்து பார்த்தபோது சுவற்றில் விரிசல் விட ஆரம்பித்துள்ளது. உடனே அக்கம் பக்கத்தினரை எழுப்பி பாதுகாப்பான பகுதிக்கு சென்ற சில நிமிடங்களில் வீடுகள் அனைத்தும் நிலச்சரிவில் சிக்கி தரைமட்டமாகியுள்ளன. விண்வெளிக்கு நூற்றி அறுபத்தி ஆறு பேரின் சாம்பலையும் கஞ்சா விதைகளையும் கொண்டு சென்ற மிஷன் பாசிபிள் என்ற விண்கலம் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு பசிபிக் பெருங்கடலில் விழுந்து விபத்து. அமெரிக்க விண்வெளி நிறுவனமான செலஸ்டிஸ் இறந்தவர்களின் சாம்பலை விண்வெளிக்கு அனுப்பி அவர்கள் நினைவை பதிவு செய்யும் திட்டமாக இதை செயல்படுத்தியது. அமெரிக்காவின் டெக்சாஸை தொடர்ந்து அதன் அண்டை மாகாணமான நியூ மெக்சிகோவையும் புரட்டி போடும் பெருமழை. ரூடோசோ மலைப்பகுதியில் பெருக்கெடுத்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது வீடு. தாழ்வான பகுதிகளை விட்டு மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டுமென மாகாண அரசு அறிவுறுத்தல். இதுவரை உயிரிழப்புகள் ஏதும் பதிவாகவில்லை. இஸ்ரேலுடனான போரில் ஈரானில் சுமார் ஆயிரத்தி அறுபது பேர் கொல்லப்பட்டதாகவும் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் அந்நாட்டு அரசு அறிவிப்பு. ஈரானின் ராணுவ தளவாடங்கள், அணுசக்தி கட்டமைப்புகள் மீது ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இஸ்ரேல் கடந்த ஜூன் பதிமூன்றாம் தேதி தாக்குதல் நடத்தியது.
ஏமன் நாட்டில் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியாவுக்கு வரும் பதினாறாம் தேதி தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல். அந்நாட்டைச் சேர்ந்த தலால் மக்தி என்பவர் துன்புறுத்தவே நிமிஷா கொடுத்த மயக்க மருந்தில் அவர் உயிரிழக்க கொலை வழக்கானது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.